தஞ்சாவூர் போனோம்லங்க. இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ போட்டாச்சு. இப்போ ரெண்டாவது வீடியோ நாளைக்கு பார்க்கலாம்னு சொன்னோமா, இப்போ பார்த்துருவோமா? இப்போ வாங்க. இந்த புடவை நேற்றே பார்த்துட்டீங்க. இந்த புடவை ரெண்டுமே சூப்பராக இருக்குன்னு கமாண்டில் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இதோட ரேட்டு என்னன்னு கேட்டிருக்கீங்க. இதோட ரேட்டு வந்து ஒன்று ஒன்று 900 ரூபாய்.
ஆமாம்.
இதுவும் ஒவ்வொரு புடவை 900 ரூபாய். இது ரெண்டே புடவை தான். அந்த என்ன பேர் என்ன கையில்?
ஆதிக்காலத்து அலங்கார மாளிகை.
ஆதிக்காலத்து அலங்கார மாளிகையில் இது ரெண்டு புடவையும் தான் எடுத்தோம். சூப்பராக இருக்குதுங்க. நமக்கு செட் ஆகலை. நீங்கள் போய் பாருங்க.
ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு டேஸ்ட்டு. இப்போ நிறைய பேருக்கு பிடிச்சாலும் பிடிக்கும். நிறைய அங்கே கூட்டமாக தான் இருந்துச்சு.
நிறைய கூட்டமாக தான் இருக்குது. அது சில பேருக்கு பிடிச்சாலும் பிடிக்கலாம். போய் நீங்கள் போய் பாருங்கள். பிடிச்சதுன்னா எடுத்துக்கலாம். அப்புறம் இப்போ ஆனந்தத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? இது எந்த புடவை பிடிக்குது என்ன ஏதுன்னு இதையும் சொல்லுங்கள். இது யாருக்கு கையில?
இது எனக்கு.
இது நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். ரேட்டுமா?
இது ரேட் வந்து 300ன்னு நினைக்கிறேன் அத்தை. 300.
ஆமாம், அந்த இதில் தான் நான் எடுத்தேன். 300, 330 அப்படி தான் இருக்கும் எல்லா புடவையுமே.
ஆமாம்.
அப்புறம் இது
அம்மாவுக்கு.
இது வந்து கயலோட அம்மாவுக்கான். கயலோட அம்மாவுக்கு இது.
இது எனக்கு.
இது வந்து கயலுக்கான். இது வந்து கயலுக்கான்.
எல்லாமே அதே ரேஞ்சு தான். 300, 320.
இந்த கயலுக்கு கயலுக்கு எடுத்த புடவை வந்து இந்த புடவை ஒன்று, இந்த புடவை ஒன்று, ரெண்டு. இது அவங்க அம்மாவுக்கு வேணும்னு எடுத்துக்கிட்டாப்புல. மூணு புடவை கயலுக்கு ரெண்டு, அவங்க அம்மாவுக்கு வந்து மூணு. இது யாருக்குமா?
வெளியில் எடுங்க.
இது குட்டிக்கு, நம்ம வந்து குட்டிக்கு. இது வந்து எப்பயுமே இது ஓடி ஓடி எடுத்தாந்து எடுத்தாந்து கொடுக்கும். அதை நம்ம திருப்பி கொண்டு வச்சோம்னா அது ஹூன்னு சினுங்கும். அதனால
இந்த தடவை எல்லாமே அவனோட சாய்ஸ் தான்.
ஆமாம், அதுவே எடுத்துக்கிட்டுது. எங்கள் ருத்திக்கு சரியாக எடுத்துக்கிட்டுங்க. இது அஞ்சு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டியாப்பா?
ஆமாம்.
அஞ்சுமே அதை எடுத்துக்கிட்டு சரி போங்க அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு. அது ஆசைப்படுது குட்டீஸு, அதுக்காக எடுத்தாச்சு. நைஸாக.
அதில் என்ன இருக்கு?
இது வந்து மாமாவுக்கு இது.
மாமாவுக்கு.
ஆமாம்.
ஓகே.
அதான் நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், தீபாவளிக்கெல்லாம் போய் நிறையா எடுக்க மாட்டோம். நல்லா இருந்ததுன்னா எடுக்கிறது தான். ஒன்று ரெண்டு எடுக்கிறது தான். சுத்தமாக எடுக்க மாட்டோம்லாம் இல்லை. போவோம். ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை போகாமல் இருக்கக்கூடாதுன்னு போவோம். ஒன்று ரெண்டு எடுப்போம். இந்த மாதிரி நிறையா எடுக்க மாட்டோம். இது நாலும் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு. இது என்னது? இது விஜய். இது வந்து இது அந்த பிள்ளை வந்து எப்படி போடுவாங்கன்னா
துணி தான். ஷர்ட் தைக்கிறது தான்.
தான் போட்டுக்குவாப்புல. அதனால மூணு எல்லாமே இதுதான்.
மூணுமே ஒயிட்டு. ஒயிட்டு, ஆனால் கிளாத் வந்து வேறு வேறு இது மெட்டீரியல்.
வேட்டி வேட்டி தான் கட்டுவாப்புல. ராமராஜ் வேட்டி.
மினிஸ்டர் ஒயிட் இது.
வேட்டி, இது சட்டை.
ஒரு வேட்டி இல்லை அதில்?
ம், இருக்கு.
சரி.
இது
என்னது?
பாப்பா ட்ரெஸ்ஸோ? பாப்பா ட்ரெஸ்ஸுன்னு நினைக்கிறேன்.
பிரிக்கவா? உடைக்கலாம்ல.
ஆ, இன்னொரு ட்ரெஸ்ஸு அத்தாச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்களா?
அது ஒன்று எடுத்துகிட்டு போயிடுச்சு. போட்டு பார்த்துட்டு வரேன்னு எடுத்து போயிருக்கு.
சரி சரி.
நாளைக்கு போகிறாங்க அவங்க தஞ்சாவூர், திருப்பி நாளைக்கு போகிறாங்க. எடுத்துக்கிட்டு போயிருக்கு.
சைஸுக்கு. ம்.
சைஸு பத்தலைன்னா நாளைக்கு போகிறவங்க மாற்றிட்டு வந்துடலாமே. எப்பயுமே பாப்பா அழைச்சிட்டு போகலன்னா அதுக்கு செட் ஆகாதுங்க, அதுக்கு செட் ஆகாது. அதனால அதை அழைச்சிட்டு போய் தான் எடுக்கிறது. இந்த வருஷம் அழைச்சிக்கிட்டு போகலை ஆடிக்கு, தீபாவளி கண்டிப்பாக அழைச்சிட்டு போவோம். இது ரெண்டு தான் எடுத்தேன் பாப்பாவுக்கு, எங்கள் வீட்டு குட்டீஸுக்கு. ரெண்டில் ஒன்று எடுத்துகிட்டு போயிடுச்சு. போட்டு பார்த்துட்டு வரமான்னு எடுத்துகிட்டு போயிருக்கு.
இது பாப்புக்கு.
இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு நல்லா இருக்கா என்னென்னு அதையும் சொல்லுங்கள்.
இது வந்து என்னோட சுடிதார்.
இது உனக்கா வேலு?
ம், சுடிதார்.
ஆமாம், இது ஒரு சுடிதார் எடுத்துக்கிட்டாவே. ஒன்று தான் எடுத்தியா?
ஒன்று தான் எடுத்தேன். அப்புறம் அப்புறம் வேணா எடுத்துக்கலாம்.
அது போகிறப்ப ஏதோ எடுத்துக்கிறது தாங்க. 4 5 எடுக்க சொல்கிறது தான். அது பிடிச்சதை எடுத்துக்குவோம். 1 2 அப்படியெல்லாம் கணக்கு கிடையாது. பிடிச்சதை எடுத்துக்கமான்னு சொல்கிறது. அது இது ஒன்று எடுத்துக்கிட்டு புடவையில் 2 எடுத்துக்கிட்டு போல இருக்குது. ஆன்லைனில் வேறு எடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். எடுத்துருக்கலாமா?
ஆ, ஒரு புடவை எடுத்துருக்கோம்.
இது வந்து கையிலோட சுடிதாருங்க. சூப்பராக இருக்கா என்னென்னு சொல்லுங்கள். அப்புறம் இதுதாங்க என்னோட.
<laughs> இது ஒரு சாரி.
ஆமாம், எங்கே பச்சையை காண்மேன்னு நினைப்பீங்க நீங்கள். பச்சை பச்சையாக எடுத்துகிட்டு வரீங்க எங்கன்னு.
இதெல்லாம் வந்து இது என்ன ரேட்டு?
இதெல்லாம் 320 ரூபான்னு நினைக்கிறேன்.
ஆ, 330 ரூபா இது.
320, 330 அப்படி தான். இந்த புடவை ஒன்று எடுத்தேன்.
இது
இதெல்லாம் எனக்கு அவ்வளோதான் செட் ஆகாது. இந்த சிகினாலாம் எனக்கு அவ்வளோதான் பிடிக்காது. ரொம்ப பிடிவாதம் பண்ணாங்க எங்கள் வீட்டு பிள்ளைங்க ரெண்டும், கையிலும் என் பொண்ணும் சேர்ந்து இதில் ஒன்று எடுத்துக்கிட்டேன்.
இது 300 ரூவா.
இது நல்லா இருக்கா என்ன அப்படின்னு சொல்லுங்கள். இது மாதிரிலாம் இந்த மாதிரி சிகினாலாம் இருந்தால் எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி இருந்தால் கட்டுவேன், இல்லைன்னா வாயில் புடவை மட்டும்தான், காட்டன் புடவை. அப்புறம் இது ஒன்று, இது காட்டன் புடவை.
இது காட்டன்.
அது கிட்டக்க காமிச்சிக்க.
நல்லா இருந்துச்சு. இது என்ன ரேட்டு? 410.
410.
இதுவும் காட்டன் தான்.
இது ஒரு காட்டன் புடவை தான். இது ஒரு புடவை. பச்சை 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 எடுக்காமல் நமக்கு நாளே போகாது.
இதெல்லாம் 260 ரூபா. இது ஒன்று.
இது ஒரு பச்சை. அவ்வளோதாங்க. எனக்கு வந்து எத்தனை புடவை? 4 புடவையா?
1, 2, ஆ, 4, 4 இல்லை 5.
5 புடவை.
5.
5 புடவை. இந்த 5 புடவையும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எல்லாமே 300, 330 அவ்வளோதெல்லாம் இல்லை கையிலே 400 ரூபாக்குள்ளே தான்.
எல்லாமே 500 ரூவாக்குள்ளே தான். 400 ரூவாக்குள்ளே தான். ஆமாம்.
300, 330, நான் இப்படி தான் 400 ரூபாக்குள்ளங்க இது எல்லாமே. இது எல்லாமே 400 ரூபாக்குள்ளே தான் அந்த 5 புடவையுமே. அப்புறம் அது என்ன பை?
அது என்ன எம்டி கவர் அது.
அது எம்டியா?
ம்.
708. அவ்வளோதாங்க நாங்கள் எடுத்தது. ஆடி தள்ளுபடிக்கு இதுதான் நாங்கள் எடுத்தது. எல்லாம் நல்லா இருக்கா என்னன்னு கமாண்டில் சொல்லுங்கள். நீங்களாம் ஆடி தள்ளுபடிக்கு போனீங்களா என்னன்னு அதையும் சொல்லுங்கள். இந்த புடவையெல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிலாமே நான் காட்டன் புடவையுமே நிறையா எடுக்க மாட்டேன்.
இது நல்லா இருந்துச்சு. சின்ன சின்னதாக இது உடம்பு ஃபுல்லாக வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இது இப்போ புடவை 300 ரூவா, 330 ரூபாய்க்கு எடுத்துட்டாங்க. ஆனால் இதுக்கு ஜாக்கெட் தைக்கிறதே 300 ரூவா வந்துடுது. ஜாக்கெட்டே 300 ரூவா வந்துடுது.
ப்ளவுஸுன்னு நினைக்கிறேன். இதுதான் ப்ளவுஸ்.
ஆமாம். அப்புறம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் எடுக்கணுங்க புடவை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே வேறு வீடு கட்டிக்கிட்டு இருக்கோமா, அதுக்கு வேறு எல்லாருக்கும் புடவை எடுக்கணும். நிறையா புடவை எடுக்கணும். அதுக்கும் நிறையா புடவை எடுக்கணும். கொஞ்சம் பேருக்கு எடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். யார் யாருக்கு எடுக்கணும் என்னன்னு அது எடுக்கையில் பார்ப்போம். அப்புறம் வந்து குடி போகிறதும் இப்போ கிட்டன்ஸில் ஐப்பசி லாஸ்ட்டில் குடியும் போயிடலான் இருக்கேன். அப்புறமா வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. முடிய இப்போ போகுது. இன்னும் பூச்சி வேலையோடு இருக்குங்க. பூச்சி வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. பூச்சி வேலை முடிஞ்சிட்டுன்னா தம்பி மாலை போடுவாப்பிலையா கார்த்திகை 1ஆம் தேதி, அதுக்குள்ளே குடி போயிடலான்னு இருக்கும். பார்க்கலாம். வேலையெல்லாம் முடித்து எல்லாம் பெயிண்டிங் எல்லாம் வச்சுட்டாங்கன்னா அதையும் முடிச்சிடுவோம். அப்போ போய் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் நம்ம குடி போகிறதுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும் பிள்ளைங்களுக்கெல்லாம். அதனால இன்னுமே எங்கள் பொண்ணுக்கு எல்லாமே அந்த ஒரு புடவை தான் எடுத்தேன்னு சொன்னேன்னா, ஒன்று தான் எடுத்திருக்கேன்னு நினைக்காதீங்க. எடுத்துக்க பாப்பான்னு தான் நான் சொன்னேன். ஒன்றோ ரெண்டோ மூணோ எடுத்துக்கம்மான்னு சொன்னேன். அது வந்து இப்போ ஒன்று எடுத்துக்கிறேம்மா, அப்புறம் தான் இப்போ குடி போக எடுப்பேன், அப்புறமா தீபாவளிக்கு எடுப்பேன். புடவை எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நம்ம எடுத்துக்குவோம். புடவை எடுத்துக்கிட்டு பீரோவில் வைக்கிறது என்ன வருது, நான் அப்புறம் எடுத்துக்கிறேம்மா. இப்போ அவங்க அத்தை வேற எடுப்பாங்க, ஆடிக்கு அவங்க அத்தை வேற எடுப்பாங்க, அதனால வேணாம்மா அப்படின்னு சொல்லிடுச்சு. அது ஒன்று, அதுவும் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த புடவை எடுத்துகிட்டு போயிட்டாது. அது ஒன்று எடுத்துச்சு, அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கெல்லாம் எங்கெங்க புடவையே தான் கட்ட மாட்டேங்கிறாங்களேங்க. அதனால அவங்க வேணாம் வேணாம்னு சொல்லிவிடுறாங்க. நான் ரெண்டு இது எடுத்துக்க பாப்பான்னு தான் சொன்னேன். அவங்க சுடிதார் தான் நிறைய சுடிதார் தான் எடுப்பாங்க. அதுவும் கடைக்கெல்லாம் அவங்கெல்லாம் யாருமே போகிறதில்ல. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லும் ஆன்லைனில் எடுத்துடுறாங்க. பிள்ளைங்களை கொண்டு விட போக வர்றதுக்கு போகிறதுக்கு இது புடவையெல்லாம் அவங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. இது டக்குன்னு எடுத்தோமா ஒரு சுடிதார் மாட்டினோமா ஓடினோமான்னு போயிடும். அதனால் கையிலும் சுடிதார் எடுக்கலை, எங்கள் பொண்ணும் சுடிதார் எடுக்கலை. எல்லாமே வேணும்னா ஆன்லைனில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ தாங்க எடுத்துகிட்டு வந்தது. அதனால தான் ஒன்றே ஒன்று மல்லு கட்டி தான் இதுவும் எடுத்துக்க சொன்னோம், எடுத்துக்கிட்டு வந்துட்டு. இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, சரின்னு பார்த்துட்டு எடுத்தாச்சு பாப்பாவுக்கு. இது நல்லா இருக்கா என்னன்னு எங்கள் பொண்ணு காமிங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய வீடியோவில் காமிச்சிக்கிட்டு தாங்க இருக்கிறோம். நீங்கள் யார் பார்க்குறதுல அடிக்கடி காமிக்க முடியாது, அடிக்கடி காமிக்கிறது இல்லை அதை. ஏன்னா அடிக்கடி நாங்கள் வீடியோ எடுக்கிறதெல்லாம் அது வராது. அதனால் அடிக்கடியெல்லாம் அதை காமிக்க முடியாது. ஆனால் இப்போ நிறையா வீடியோவில் இருக்குது. இப்போ எல்லாருக்குமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் 4 சட்டை எடுத்துருக்கேன்னா தீபாவளிக்கெல்லாம் 1 2 முடிஞ்சால் எடுப்பேன். இல்லைன்னா நம்ம குடி போகிறதுக்கெல்லாம் எடுப்போமா, அதில் வச்சு இது பண்ணிக்குவோம். நிறையாலாம் மறுபடியும் சின்ன சின்னலாம் எடுக்க மாட்டோம். எனக்கு எடுப்பேன், நான் 1 2 கூட எடுப்பேன். ஆனால் விலை கூடையிலையும் எடுக்க மாட்டேன். இந்த மாதிரி 300 ரூவா 400 ரூவா குள்ற உள்ள புடவையாக எடுத்துக்குவேன். பெரும்பாலும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வாயில் புடவை தான் நான் கட்டுவேன். வாயில் புடவை எடுக்கணும்.
வாயில் புடவை போன வருஷம் தீபாவளிக்கே ஒரு 4-5 புடவை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால நான் அது 5-6 எடுத்துகிட்டு வந்துட்டேன் என் கையிலே.
ஆமாம்.
அதனால அதில் இன்னும் எடுக்காமலே 2-3 பீரோவில் வச்சுருக்கேன். அதனால இந்த என்னோட வாயில் புடவை எடுக்கலை. இந்த ஆன்லைனில் எடுத்து அது எங்கம்மா?
இந்த எடுத்துகிட்டு வரேன்.
அது கொண்டு தைக்க கொடுத்துட்டீங்களா?
அது உங்களோடது கொண்டு போய் தைக்க கொடுத்தாச்சு.
ஆமாங்க ஆமாங்க, அதே மறந்தாச்சு, தைக்க கொடுத்துட்டேன். என்னது எனக்கு 2 எடுத்தேன்னு சொன்னேன் ஆன்லைனில், அதை கொண்டு நான் தைக்க கொடுத்துட்டேன். கையிலுக்கும் 2 எடுத்தியா நீ ஆன்லைனில்?
ஒன்று தான், இது மட்டும்தான்.
இது மட்டும் தான் எடுத்துக்கிட்டியா?
ம் ம்.
அப்புறம் நீ தைக்க கொடுத்தாது அது வேறயா?
தைக்க சும்மா ப்ளவுஸு தானே கொடுத்தோம், இன்னும் கொடுக்கலையே, இதான் இருக்குது.
சரி, கையிலுக்கு இது ஒன்று தான் எடுத்துச்சாங்க. இந்த பாருங்க, இது கையிலுக்கு நல்லா இருக்குமா என்னன்னு சொல்லுங்கள்.
இன்ஸ்டாகிராமில் எடுத்தது அது.
இதை எடுத்துக்கிட்டு இதை கொண்டு போய் இப்போ தைக்க கொடுக்கணும். அப்புறம் எங்கள் மாமியாருக்கெல்லாம் எடுக்கலைன்னு கேட்பீங்க. எங்கள் மாமியாருக்கு அம்மாவுக்கெல்லாம் அவங்கெல்லாம் ரொம்ப, எங்கள் மாமியார்லாம் சுத்தமாக புடவையே நிறையா கட்டுறதில்லை. 2 புடவை 3 புடவை வச்சுக்கிட்டு அதே இது பண்ணி தான் கட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு போன வருஷம் தீபாவளிக்கு எடுத்துருந்ததே நிறையா 2-3 புடவை இன்னைக்கு பீரோவில் விட்டே எடுக்காமல் இருக்குது.
ஆமாம், ஏன்னா உடம்பு முடியறதில்ல எழுந்துச்சி கட்டிக்க கொள்றதுக்கெலாம்.
ஆமாம், உடம்பு முடியறதில்ல, அவங்க எஞ்சி மாற்றி மாற்றியெல்லாம் கட்டுறதில்லை.
அதனால் நைட்டி தான்.
நைட்டி தான் பெரும்பாலும் அவங்க நைட்டியே போட்டுக்கிறாங்க. அதனால புடவை எடுக்கலை அவங்களுக்கு. எடுப்பேன், இப்போ குடி போகிறதுக்கு எடுப்பேன், அப்புறம் தீபாவளிக்கு எடுப்போம். அதனால விட்டாச்சு. போன வருஷம் எடுத்தது இருக்குது, பீரோவில் வச்சுருக்கிறேன், அதனால் எடுக்கலை. இவ்வளோ தாங்க நம்மளுக்கு ஆடி தள்ளுபடிக்கு எடுத்தது. நீங்கள்லாம் ஆடி தள்ளுபடிக்கு போனீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா என்ன, ரேட்டெல்லாம் பரவாயில்லையா என்னன்னு சொல்லுங்கள். எல்லாமே இந்த ரேட்டு தான், நான் சொன்ன ரேட்டு தான். இது ரெண்டும் தான் கொஞ்சம் விலை கூட,
ஆமாம்,
பாக்கி எல்லாமே விலை கம்மி தான். இது சட்டையெல்லாம் கொஞ்சம் விலை கூட. எங்கள் கையில் 600 700.
சட்டை எப்போதுமே விலை கூட தான்.
இது சட்டையெல்லாம் ஒரு சட்டை 700 750 இப்படி.
ஆனந்தம் சாரிக்கு சூப்பர். இந்த தடவை சாரிக்கு நல்லா இருந்துச்சு,
நல்லா இருந்துச்சு, அதனால எடுத்துகிட்டு வந்தாச்சு. எங்கள் தங்கச்சிக்கு ஒரு எத்தனை புடவை எடுத்துருந்தோம் சின்னத்தைக்கு?
5.
அதுக்கு ஒரு 5 புடவை எடுத்துகிட்டு வர சொன்னோம். 2 இது 3 இது எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னிச்சு. அதுக்கு ஒரு 5 புடவை எடுத்துகிட்டு வந்தோம். அது கொட்டி கொடுத்துட்டு வந்துட்டாங்க அதையே. அதனால் அது அவங்க காமிப்பாங்க அவங்க. அவ்வளோதாங்க. இந்த புடவையெல்லாம் பிடிச்சிருக்கா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களாம் ஆடி தள்ளுபடிக்கு போனீங்களா, எந்த கடைக்கு போனீங்க, எந்த ஊரில் போய் எடுத்தீங்க, எல்லாத்தையும் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.